தென்மேற்கு பருவமழை தொடங்கிய நாள் முதலிருந்து சீசனாக கருதப்படுகிறது. அதாவது வருடந்தோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூணு மாதங்கள் மட்டுமே இந்த சீசன் காலமாகும். தற்போது ஜூன், ஜூலை முடிந்த ஆகஸ்ட் மாதம் இறுதி மாதமாக குற்றால சீசன் என்பது நடந்து வருகிறது. இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து குற்றால சீசன் வந்து நிறைவு பெறுகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வந்து தென்மேற்கு பருவமழையின் தீவிரமாக பெய்து வந்ததன் காரணமாக அனைத்து அருவியிலும் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தற்போது அந்த அனைத்து அருவிகளும், அதாவது ஐந்தருவி, மெயினருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அனைத்து அருவிகளுமே வந்து வெள்ளப்பெருக்கு சீரானதால் சுற்றுலா பயணிகள் மீண்டும் குளிப்பதற்கு வந்து அனுமதி அளித்துள்ளனர். இந்த நிலையில் நேற்றும் இன்றும் வார விடுமுறை என்பதால் அதிகாலை முதலே இருந்து, அதாவது இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து இந்த சீசன் என்பது நிறைவு பெற உள்ளதால் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நாம் அறியப்படாத பல்வேறு மூலிகைகள் பட்டு வந்து வரக்கூடிய அருவிகள் குளிப்பதற்காகவே இந்த நாடெங்கிலும் இருந்து இந்த சீசன் காலங்களில் வருவது வழக்கம். ஆனால் இந்த வார விடுமுறையை ஒட்டி இந்த அதிகாலை முதலில் இருந்து அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்து வெளியூர்களில் இருந்து பழைய குற்றாலம், மேலருவி, ஐந்தருவி உள்ளிட்ட பகுதிகளுக்கு வந்து ஆனந்த குளியலிட்டு வருகின்றனர். மேலும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தாலும் கூட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு வந்து அப்பப்போது வந்து சாரல் மழை பெய்து வருவதால் இந்த தண்ணீர் என்பது அருவிகள் வந்து ஆர்ப்பரித்து குளித்து வருகிறது. தற்போது அனைத்து அருவியிலுமே வந்து சீரான தண்ணீர் விழுவதால் சுற்றுலா பயணிகள் கூட்டம் என்பது குற்றால பகுதியில் வந்து நிமிடத்துக்கு நிமிடம் வந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் வந்து அனைத்து அருவி பகுதியுமே வந்து பாதுகாப்பு பாதுகாப்புக்காக அதிகப்படியான போலீசார் வந்து பணியமர்த்தப்பட்டு பாதுகாப்பு பணியில் மேற்கொண்டு மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கடந்த வாரம் வந்து அருவியில் குளிப்பு குளிக்க முடியாமல் தடை விதிக்கப்பட்டுள்ளார். இங்கு உள்ள வியாபாரிகள் வந்து கவலை அடைந்துள்ளனர். தற்போது இந்த இந்த வாரம் வந்து வார விடுமுறையை ஒட்டி அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வருவதால் இந்த அருவியில் குளித்து மகிழ்ந்து தற்போது செல்வதால் இந்த பகுதியில் உள்ள வியாபாரிகள் வந்து மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மோகன்.
தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குற்றாலத்தில் அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து சீராக வருவதனால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டு சுற்றுலா பயணிகளும் ஆனந்த குளியலிட்டு வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன்.